ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்து பதிலை கண்டுபிடி. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் 10 செகண்ட் டைம் கொடுத்துருக்கேன். உங்கள் கரெக்டான ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இந்த எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவுக்கு தேவையான க்ளூவை நான் கடைசியில் கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆன்சரை கம்யூனிட்டி போஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். Thank you.